உயிரை கையில் பிடித்துக் கொண்டு அலறிய மாணவர்கள், அதிர்ஷ்டவசமாக தப்பிய 46க்கும் மேற்பட்ட உயிர்கள். தறிகெட்டு ஓடிய தனியார் பள்ளி பேருந்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. இன்னைக்கு வழக்கம் போல பள்ளி முடிந்ததுமே பள்ளி வாகனங்கள் கிளம்பியிருக்குது. அப்பதான் 46க்கும் மேற்பட்ட மாணவர்களை ஏற்றிட்டு வாணியம்பாடி பகுதியை நோக்கி ஒரு பேருந்து பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில போயிட்டு இருந்திருக்குது. அந்த பேருந்தை வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்த ஜாவித் என்பவர் ஓட்டி சென்றதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஓட்டுநர் ஜாவித்துக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால ஓட்டுநரோட கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து தேசிய நெடுஞ்சாலையில தாறுமாறா ஓடி இருக்குது. இதனால அச்சமடைந்த பள்ளி மாணவர்கள் பயத்துல கூச்சலிட்டு இருக்கிறாங்க. இதையடுத்து உடனடியா பேருந்துல இருந்த கிளீனர் துரிதமா செயல்பட்டு அவரை பிரேக் போட்டு பேருந்து நிறுத்திருக்கிறாரு. ஆனாலுமே பேருந்து தேசிய நெடுஞ்சாலை நடுவே உள்ள தடுப்புல மோதி நின்னு இருக்குது. இந்த ஒரு விபத்துல எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாம மாணவர்கள் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பிச்சிருக்கிறாங்க.